என் பலனெல்லாம் நீர்தானையா.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உபாகமங்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தும்படிக்கும் தம்முடைய கட்டளைகளை நீ கைக்கொள்வாயோ கைக்கொள்ள மாட்டாயோ என்று அவர் உன்னை சோதித்து உன் இருதயத்தில் உள்ளதை நீ அறியும்படிக்கும் உன்னை இந்த 40 வருஷம் அளவும் வனாந்தரத்திலே நடத்தி வந்த எல்லா வழியையும் நினைப்பாயாக என்று சொல்லி நமக்கு பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து சீனாய் மலையடிவாரத்தில் பாளையம் இறங்கியிருந்தார்கள். சீனாயிலிருந்து கானானின் கரையான காதேஸ் பர்னாயை சேயீர் மலை வழியாக சுமார் 11 நாள் நடைப்பயண தூரத்தில் காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கு வந்த பிற்பாடு மோசே வேவுக்காரரை கானானுக்குள் அனுப்பி தேசம் எப்படிப்பட்டதென்றும் அங்கே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்களோ பலவீனர்களோ, கொஞ்சம் பேரோ அல்லது அநேகம் பேர் இருக்கிறார்களோ, அவர்கள் பட்டணங்கள் எப்படிப்பட்டதென்றும் அவர்கள் கூடாரங்களில் குடியிருக்கிறவர்களோ அல்லது கோட்டைகளில் குடியிருக்கிறார்களோ என்று அறிந்து கொள்ளும்படிக்கும், நிலம் எப்படிப்பட்டது, அது மிகவும் வளம் நிறைந்ததா வளம் இல்லாததா என்று சொல்லி, அதில் விருட்சங்கள் காணப்படுகிறதா இல்லையா என்று சொல்லி பார்க்கும்படிக்கு ஒரு கோத்திரத்துக்கு ஒருவராக 12 வேவுக்காரரை கானானுக்குள் அனுப்பினார். 40 நாட்களுக்கு பிற்பாடு அவர்களை 2 பேர் கானானை குறித்து நல்ல செய்தியை கொண்டு வருகிறார்கள். மற்ற 10 பேரும் துர்ச்செய்தியை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் 40 நாட்களுக்கு பதிலாக 40 வருடங்கள் அவர்களை கர்த்தர் வனாந்தரத்தில் அலைய விட்டார். ஒரு புறம் அவிசுவாசத்தின் நிமித்தமாய் காணப்பட்டாலும் மறுபுறம் கர்த்தர் அவர்களை சிறுமைப்படுத்தினது நோக்கம் அவர்கள் தம்முடைய கட்டளைகளை கை கொள்வார்களோ கை கொள்ள மாட்டார்களோ என்று சோதித்து அவர்கள் இருதயத்தில் காணப்படுகிறவைகளை அறியும்படிக்கு என்று மேற்கூறப்பட்ட வசனங்கள் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, சில வேளைகளில் கர்த்தர் நம்மை சோதித்து அறிகிறார். ஆகையால் சோதனைகளையும் சிக்ஷைகளையும் கண்டு நாம் ஒரு நாளும் சோர்ந்து போகக்கூடாது. தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. முற்பிதாக்களில் சிலர் கர்த்தரால் சோதிக்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் எல்லாம் சோதனைகளை ஜெயித்தார்கள். ஆபிரகாமிடம் கர்த்தர் ஈசாக்கை பலியிடும்படி அவர் கூறி சோதிக்கிறார். அந்த பரீட்சையில் ஆபிரகாம் வெற்றியை கண்டார். யோபுவை சோதிக்கும்படி சாத்தானுக்கு கர்த்தர் அனுமதி கொடுத்தார்.
அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று விசுவாச அறிக்கை செய்து சோதனையை யோபு ஜெயித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சோதனைகளில் தோற்று போனவர்களும் அநேகர் காணப்படுகிறார்கள். யெரொபெயாமுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லுவதற்கு கர்த்தர் தீர்க்கதரிசி ஒருவரை பெத்தேலுக்கு அனுப்பினார். யெரொபெயாம் தூபங்காட்ட பலிபீடத்தண்டையில் நிற்கையில் அவர் பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேரில் ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளில் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான், மனுஷரில் எலும்புகளும் உன்மேல் சுட்டரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் எடுத்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததுக்கு இதுவே அடையாளம் என்றான். அப்படியே சம்பவித்தது. யெரொபெயாம் தேவனுடைய மனுஷனை தன் வீட்டிற்கு அழைத்த வேளையில் அவன் இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை. ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாக திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவர் பெத்தேலுக்கு வந்த வழியால் திரும்பாமல் வேறு வழியாக போய்விட்டான். ஆனால் மிக வயதான கிழவனான வேறொரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி பெத்தேலிருந்து போய் என்னோட வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்று கூறி உன்னை அழைத்து வரும்படி ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையை என்னோடு சொன்னான் என்று பொய் சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் அந்த கிழவனான வயதான அந்த தீர்க்கதரிசி மூலம் தேவனுடைய மனுஷனை சோதித்தார். அந்த வேளையிலே அவன் கர்த்தரிடம் விசாரியாமல், கர்த்தர் அவனுக்கு கற்பித்த கட்டளை கை கொள்ளாமல், கர்த்தருடைய வாக்கை மீறி அவனுடன் சென்றது நிமித்தம் சிங்கத்திற்கு இரையானான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு முன்பதாக சீசர்களை பார்த்து, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையில் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடரல் அடைவீர்கள். அதற்கு பேதுரு சொல்லுகிறார், உமது நிமித்தம் எல்லாரும் இடர்கள் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடரல் அடையேன் என்று சொல்லுகிறார். உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த ராத்திரியிலே சேவல் 2 தரம் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாக இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றார். சீசர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். ஆனால் கர்த்தர் சொன்னபடியே பேதுரு இயேசுவை அறியேன் என்று மறுதலித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை சோதிப்பது எதற்காக என்று நாம் பார்க்கிறதான பொழுது, நம்முடைய பின்னாட்கள் நமக்கு நன்மை செய்யும் பொருட்டு நம்மை சிறுமைப்படுத்தி சோதிக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகையால் சோதனைகளை கண்டு ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் பலவிதமான சோதனைகளை அகப்படும் போது உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து சோதனைகளை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு ஒன்றும் ஒருவருக்கும் நேரிடவில்லை. ஆகையால் ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி சம்பவிக்கிறது என்று கேட்காதிருங்கள், அப்படி நினைக்காதிருங்கள். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் உத்தமத்தையும் உங்களுடைய உண்மையான அந்த நடக்கையும் அவரிடத்தில் நீங்கள் எவ்வளவு அன்பு கூறுகிறீர்கள் என்பதையும் அறிந்து உங்களை அவர் உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமான தகப்பனாய் காணப்படுகிறார். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மை சோதித்து அறிகிறார் என்று சொன்னால் அந்த சோதனைகளை கண்டு துவண்டு போகாதீர்கள். அந்த சோதனை நிமித்தமாய் இன்னும் அதிகமாய் கர்த்தருடைய பலனை பெற்றுக் கொள்ளும்படியாய், இன்னும் விசுவாசத்தில் நாம் வளர்ந்து பெருகும்படியாய் கர்த்தர் நம்மை சோதிக்கிறார். ஆகையினாலே அந்த சோதனையின் மத்தியில கர்த்தருக்கென்று வாழும்படியாய், கர்த்தருக்கென்று அதிக பக்தி வைராக்கியம் கொண்டு கர்த்தரோடு கூட ஒன்றித்து வாழும்படியாக நம்ம தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை சோதிக்கிறீர். அந்த சோதனைகளை கண்டு ஒரு நாள் நாங்கள் துவண்டு போகாதவர்களாக, ஒரு ஆபிரகாமை போல, ஒரு யோபுவே போல ஆண்டவரே, சோதனைகள் மத்தியிலே சோதனை எங்களை எதிர்கொண்டு நிற்பதற்கான தைரியத்தையும் பலத்தையும் தேவன் நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. கர்த்தாவே, சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் வார்த்தையின்படி சகலவற்றையும் சகித்து உம்முடைய வருகை பரியந்தம் ஆண்டவரே, உம்முடைய அப்பா சத்தியத்திலும் அப்பா உம்முடைய விசுவாசத்தில் நாங்கள் உரைத்து நின்று உமக்கு வாழ ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆராதனை பலனே, கன்மலையே, ஆறுதலே, ஆராதனை என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா.